வாயானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெள்ளை ஏற்றான் தன்னை சுடர் திங்கள் தடையானை தொடர்ந்து நின்றேத்தும் தாயான தவமான தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கென்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஒரு மருந்தாகி நின்றாய் உம்பரோடு உலகுக்கெல்லாம் பெருமருந்தாகி நின்றாய் பேரமுதின் சுவையாய் கருமருந்து ஆகி நின்றாய் ஆளும் வல்வினைகள் தீர்க்கும் அருமருந்தா ஆலவாயில் அப்பனை அருள் செய்யாயே. எல்லாம் அல்ல ஆலவாய் சொக்கநாத பெருமான் உடனாகிய மீனாட்சி அம்மையினுடைய திருவடிகளை வணங்கி மகிழ்ந்து திருவிளையாடல் புராண ஆராய்ச்சி மையம் இணைய வழியிலே நடத்தக்கூடிய இந்த வகுப்பில் இன்று மூன்றாவது படலமாக இருக்கக்கூடிய திருநகரம் கண்ட படலம், அதனை குறித்து இன்று நாம் சிந்தனை செய்ய உள்ளோம். நம்முடைய அறுபத்தி நான்கு படலங்களிலே மூன்றாவதாக இருக்கக்கூடியது இந்த திருநகரம் கண்ட படலம் என்ற படலம். மதுரை மாநகரை எவ்வாறு உருவாக்கினார்கள் என்பதனை குறித்து இந்த படலம் அமையும். நாம் முதல் பார்த்த முதல் இரண்டு படலங்களிலே இந்திரனுடைய பழியை தீர்த்ததையும் வெள்ளை யானையுடைய சாபம் தீர்த்தலையும் நாம் காண் அனைவரும் அறிந்தோம். இந்த படலத்திலே மக்கள் அனைவரும் தன்னை நாடி வந்து அவர்கள் செய்துள்ள அந்த பாவங்களை எல்லாம் போக்கி கொள்ள இந்த கடம்பவனம் என்ற இடத்தை சோமசுந்தர பெருமானே நகரமாக மாற்றி மக்களுக்காக இந்த திருவிளையாடலை நிகழ்த்துகின்றார் என்பதுதான் அந்த நகரம் கண்டபடலம், திருநகரம் கண்டபடலம். பாண்டி நாட்டிலே கிழக்கு பகுதியிலே மணவூர் என்ற ஒரு ஊர். அந்த ஊரிலே தனஞ்செயன் என்ற ஒரு வணிகன் வாழ்ந்து வந்தான். அவனுடைய பெயர் தனஞ்செயன். ஏன்னா மதுரையம்பதியிலே வணிக பெருமக்கள் வாழ்ந்த ஒரு திருத்தலம் மதுரை. சேக்கிழார் சொல்வார், மும்மை புவனங்களில் மிக்கதன்றே அம்மூதூர். ஆக எல்லா புவனங்களிலும் மூன்று புவனங்களிலும் மிக்கதன்றே அம்மூதூர்னா சிறப்பு வாய்ந்த அந்த திருத்தலத்திலே செம்மை பொருளும் தருவாராக இருக்கக்கூடியவர் இந்த சிவபெருமான். அந்த இடத்திலே வணிகர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை எப்பற்றினையும் அறுத்து ஏறு உகைத்து ஏறுவார்தால் மெய்ப்பற்று என பற்றி வாழ்ந்த வணிகர்கள் எல்லா பற்றையுமே அறுத்து விட்டு சிவபெருமானுடைய பற்றுதான் மெய்யான பற்று என்று வெள்ளை ஏற்றின் மேலே ஏறக்கூடிய அந்த பெருமானுடைய திருவடியையே மெய்ப்பற்றாக பற்றி வாழ்ந்தார்களாம். அதான் எப்பற்றையும் அறுத்து ஏறு உகைத்து ஏறுவார்த்தால் ஏ ஏரின் மேலே ஏறக்கூடிய அந்த பெருமானுடைய திருவடியையே மெய்ப்பற்றாக பற்றி வாழ்ந்த வணிக பெருமக்கள் நம்முடைய அறுபத்து மூன்று நாயன்மார்களிலே மூர்த்தி நாயனார் என்று சொல்லக்கூடிய வணிகன் இந்த திருத்தலத்திலே சிவபெருமானுடைய திருவருளினாலே மன்னனாக ஆண்டான் என்பதை நம்முடைய பெரிய புராணம் மிக அருமையாக காட்டும். அதுபோல தனஞ்சயன் என்ற ஒரு வணிகன், அவன் எப்படிப்பட்டவன் என்றால் அவனை பற்றி சொல்லும் பொழுது சிவபெருமானிடத்திலே அன்பு கொண்டவன், குறிப்பாக சிவனடியார்களிடத்திலே அன்பு கொண்டவனாகவும் சோமசுந்தர கடவுள் அவரிடத்திலே அலாதி பிரியமுடையவனாகவும் இருப்பான். சோமவாரம் போது நான்கு கால பூஜைகள் செய்து சிவனடியார்களுக்கு அமுது அளித்தலை இவன் தனது கடமையாகவும் தனது கொள்கையாகவும் செய்து வந்தான். சோமவார காலகட்டங்களிலே எல்லாம் அனைத்து அடியார்களுக்குமே இவன் உணவு பரிமாறிக்கொண்டு அந்த அன்னம்பாளிப்பிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டான் இந்த தனஞ்சயன். இவ்வாறாக இவன் பூஜையை முடித்துவிட்டு இப்படி அவன் வணிகம் செய்து கொண்டு தன்னுடைய இல்லத்திற்கு வரும் பொழுது நேரமாகிவிட்டதால் அங்கே அவனை இரவு வந்து சூழ்ந்தது. இரவில் மாட்டிக்கொண்டு என்ன செய்வ என்ன செய்வது என்று அங்கே திகைக்கின்றான். சற்று தொலைவில் ஒளி ஜோதியான ஒரு ஆரவார சத்தங்கள் எல்லாம் அவனுடைய காதில் விழுகின்றது. ஆக இந்த காட்டிலே, இந்த கடம்பவன காட்டிலே இரவு தங்கிவிடலாம் என எண்ணுகின்றான் தனஞ்சயன். அவன் இருக்கக்கூடிய அந்த இடத்தின் அருகிலே ஆரவாரமான ஓசைகளும் அருமையான மனம் கமழும் வாசனைகளும் அவனை இழுத்தது. என்ன என்று தனஞ்சயன் போய் பார்த்தான். அங்கு இந்திரன் முதலிய தேவர்கள் அனைவரும் பொற்றாமரை குளத்திலே நீராடி பொற்தாமரை மலர்களால் இந்த சோமசுந்தர கடவுளை அர்ச்சித்து மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த காட்சியை எல்லாம் தனஞ்சயனுடைய கண்ணாலே பார்க்கின்றான். ஏன்னா தேவர்களுடைய உடம்பு பிரணவ தேகம், அந்த பிரணவ தேகம் மனிதர்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த தனஞ்சயனுக்கு பெருமானுடைய திருவருளினாலே இந்த இந்திரன், இந்த முனிவர்கள், தேவர்கள் எல்லாம் பூஜை செய்யக்கூடிய காட்சிகளை எல்லாம் கண்டு இவன் அதிசயித்து போகின்றான்.
என்ன செய்வது என்றே அவனுக்கு தெரியவில்லை. இந்த செயல்கள் அத்துணையுமே இங்கே தனஞ்சயன் வியந்து கண்டு கொண்டிருக்கின்றான். இவனும் அந்த இடத்துல அவங்கள நெருங்கி போய் சொக்கலிங்க பெருமானுக்காக பூஜை பொருட்கள் எல்லாமே இந்த தனஞ்சயன் எடுத்து கொடுக்கின்றான். பொற்றாமரை குளத்திற்குள்ளே சென்று அங்கே நீரெடுத்து வந்து தேவர்களிடத்திலே கொடுக்கின்றான். சந்தனம் அரைத்து கொடுக்கின்றான். பூ மாலையை தொடுத்து கொடுக்கின்றான். இப்படி அவர்களுடன் சேர்ந்து அந்த பூஜையிலும் இவனும் தன்னை ஈடுபடுத்தி கொள்கின்றான். அங்கு இந்திரன் அமைத்திருந்த அந்த இந்திர விமானத்தை கண்டு மிகவும் ஆச்சரியப்பட்டு போனான். ஏன்னா நான் முந்தைய வகுப்பிலே சொல்லியிருப்பேன், இந்திரனுடைய விமானம் தன்னுடைய தேவலோகத்திலே இருந்து இந்திரன் எட்டு யானைகளால் சூழப்பட்ட அந்த விமானத்தை மதுரையிலே அமைத்திருப்பான். அஷ்டதிக் கஜங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த எட்டு யானைகளை கொண்டு அந்த விமானமாகப்பட்டது அமையும். எட்டு திசைகளுக்குமே எட்டு யானைகள் இருக்கும். அதுல தேவலோக யானை யானை அனைத்துமே தேவலோக யானைகள் தான். அதுல வந்து கிழக்கு பகுதியில பார்த்தோமேயானால் இந்திரனுடைய ஐராவதம் என்ற யானை இருக்கும் கிழக்கு பகுதியில். தென்கிழக்கு பகுதியில் அக்னி பகவானுடைய யானையாகப்பட்டது இருக்கும். புண்டரிகன் என்ற யானை அக்னி பகவானுடைய யானை. தெற்கு பகுதியில் தெற்கு பகுதியில் யம யமதர்மனுடைய வாமனன் என்ற யானையானது இருக்கும். தென்மேற்கு பகுதியிலே நிருதி யானையான குமுதம் என்ற யானை இருக்கும். மேற்கு பகுதியிலே வருணனின் யானையான புஷ்பதந்தம் இருக்கும். வடக்கு பகுதியிலே குபேரனின் யானையான சர்வபௌமன் இருக்கும். வடகிழக்கு பகுதியிலே ஈசான யானையான சுப்ரதிகம் என்ற யானை இருக்கும். இப்படி எட்டு யானைகளால் சூழ்ந்த இந்த இந்திர விமானத்தை கண்டும் பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டான். மறுநாள் மன்னன் குலசேகர பாண்டியனிடத்திலே தனஞ்சயன் நடந்ததை கூறுகின்றான். இந்த திருவிளையாடல் புராணத்திலே, பரஞ்சோதியாருடைய திருவிளையாடல் புராணத்திலே முதன் முதலாக வரக்கூடிய மன்னன் இந்த குலசேகர பாண்டிய மன்னன் தான். ஏன்னா இவருக்கு இவருக்கு அப்பால் தான் ஒரு நாற்பது ஐம்பது பாண்டிய மன்னர்கள் வரப்போறாங்க. ஆக அவர்களுக்கு எல்லாம் முன்னோடியாகவும் இந்த நூலிலே முதல் மன்னனாகவும் இருக்கக்கூடியவன் இந்த குலசேகர பாண்டிய மன்னன். இவனுடைய ஆட்சி காலத்திலே தான் இவ்வாறு கடம்பவனத்திலே நிகழ்கிறது. இதனை எல்லாம் மன்னனிடத்திலே வந்து இந்த தனஞ்சயன் தெரிவிக்கின்றான். கடம்பவனத்திலே சென்று சோமசுந்தர கடவுளை தானும் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற அந்த மன்னனுக்கு ஒரு ஆர்வம் அங்கே எழுந்தது. அந்த பெருமானுக்கு நாமும் என்ன மாதிரி செய்ய வேண்டும் என்று அவன் எண்ணிக்கொண்டு இருக்கும் பொழுதே உறங்கி விடுகின்றான். அப்பொழுது அவனுடைய கனவிலே ஒரு சித்தர் தோன்றி, சித்தர் வடிவத்திலே பெருமான் தோன்றி காட்டினை அழித்து நகரமாக்கி ஆட்சி செய்க என்று அருளி மறைந்தார். இதனை கேட்டவுடனே த குலசேகர பாண்டியன் என்ன செய்வதென்றே அறியாமல் திகைத்து போகின்றான். உடனே தனக்கு இந்த செய்திகளை சொன்னான் அல்லவா அந்த தனஞ்சயன், அவனையும் உடன் அழைத்து காட்டிற்குள்ளே இருவரும் செல்கின்றார்கள். ஆக தனஞ்சயன் சொல் சொன்னது போலவே அந்த அஷ்டதி கஜங்கள் கொண்ட இந்திரனுடைய அந்த விமானம் தாங்கி அங்கே சோமசுந்தர பெருமான் வசீகரிக்கும் மேனியாக வெந்நீரை அணிந்து புலித்தோல் ஆடையை இடுப்பில் அணிந்து நெற்றியில் யோக தகடுகளையும் வலது கையில் பிரம்மம் காதுகளில் படிகங்களிலால் ஆன குண்டலங்களையும் அணிந்து காட்சி தருகின்றான். இதனையெல்லாம் பார்த்து அதிசயித்தவன் உடனே இங்கே சித்தர் கூறியது போலவே ஒரு நகரம் அமைக்க வேண்டும் என்று முற்படுகின்றான். ஆனால் எவ்வாறு எல்லை அமைப்பது என்று அவனுக்கு தெரியவில்லை. உடனே எம்பெருமானை அந்த கனவில் வந்த சித்த ரூபத்திலேயே இவன் முன்பு காட்சி அளிக்கின்றார்கள். இதனை பார்த்த உடனே மன்னனுக்கு ஒரு ஆச்சரியம். நேற்று நாம் கனவில் கண்ட சித்தர் போல இருக்கிறீர்களே என்று தெரியவில்லை, குழப்பமாக இருக்கிறதே என்று கேட்டான். உடனே ஒன்றுமில்லை, இந்த காட்டினை அழித்து எப்படி நகரம் அமைக்க வேண்டும் என்று நான் சொல்லுகின்றேன் என்று குலசேகர பாண்டியனிடத்திலே வந்த சித்தர் சொல்லுகின்றார். உடனே வீதிகளை அமைப்பதற்கு திசைகளை முதல்ல நான்காக வகுத்து ஆடி வீதிகள், அதனைத் தொடர்ந்து நான்கு சித்திரை வீதிகள், அதனைத் தொடர்ந்து நான்கு ஆவணி மூல வீதிகள், அதற்கடுத்து நான்கு மாசி வீதிகள், அதற்கு வெளியே நான்கு வெளி வீதிகள் என்று எல்லாமே நான்கு நான்கு வீதிகளாக உருவாக்கி கோயிலின் நகரத்தை நடுவிலே இருக்குமாறு அமைத்தான். இதுபோல எங்குமே நிகழ்ந்தது இல்லை. முத ஒரு வீதிகள் இருக்குன்னா ஒரு வீடு இருக்கும், ஒரு ஊர் இருக்கும். அந்த ஊரில் உள்ளவர்கள் வழிபடுவதற்காக கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க கூடாது என்பார்கள். அதுபோல அவர்கள் வழிபடுவதற்காக ஒரு திருக்கோயிலை அமைப்பார்கள். ஆனால் நம்முடைய மதுரை என்பதிதான் கோயிலை தலைமையிடமாக வைத்து மதுரையினுடைய மையப்பகுதியாக திருக்கோயிலை வைத்து அதற்கு அப்பால் திருக்கோயிலில் இருந்து நான்கு மாபெரும் பிரகாரங்களை எழுப்பி அதற்கப்பால் ஆடி வீதி, சித்திரை வீதி, ஆவணி மூல வீதி, மாசி வீதி, வெளி வீதி என்று ஒரு தாமரை பூவின் அமைப்பாகவே இந்த திருக்கோயிலையும் இந்த திருநகரத்தையும் சிவபெருமானே சித்தர் வடிவத்திலே வந்து தான் வாழும் நகரத்தை தனக்கு ஏற்றார் போலவே இந்த குலசேகர பாண்டியன் மூலமாக அமைத்துக் கொள்கின்றார். இப்படி இவருடைய ஆணையின் மூலமாக அமைந்த இந்த திருநகரம்தான் மதுரையம்பதி என்று அழைக்கப்படுகின்றன. இந்த நகரத்திலே வாழ்வதற்கு அடையாளமாகவும் மா மக்கள் மக்களுக்கு இந்த பெருமானுடைய கருணையினாலே எல்லா செல்வ வளங்களும் கிடைக்கின்றது.
வெளிப்புறத்திலே இருந்து, அதாவது நகருக்கு அப்பால் இருந்து பார்க்கும் பொழுது நான்கு கோபுரங்களும் இங்கே தெரியும் அளவிற்கு மாபெரும் பிரபா பிரமாண்டமான கோபுரங்களாகவும் எழுப்பச் செய்தனர். எல்லா நன்மைகளும் வந்து இந்த பாண்டிய மன்னனுக்கு சேர்ந்தது. இவன் சென்ற இடமெல்லாம் வெற்றியே கொண்டான். நாளடைவில் பெருமானுடைய கருணையினால் இவனுக்கு ஒரு மகன் பிறந்தான். அந்த மகனுக்கு மலையத்துவஜன் என்ற ஒரு திருநாமத்தை இட்டான். நீண்ட நாட்கள் மதுரையம்பதியிலே நல்லாட்சி செய்து அந்த மலையத்துவஜ பாண்டியனிடத்திலே ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்து விட்டு இறைவனடி சேர்ந்தான் குலசேகர பாண்டியன். இவ்வாறு இறைவனே மதுரை மாநகரை உருவாக்கிய அற்புதத்தை இந்த படலம் சொல்கின்றது. இதனை படிப்பவர்களும் கேட்பவர்களுக்கும் நல்ல வீடு அமையும் என்பதும், வழக்குகள் இருந்தால் அவை தீரும் என்பது இந்த படலத்தினுடைய திருக்கடை காப்பாக நமக்கு விளங்குகின்றது. மீனாட்சி அம்மன் கோயிலினுடைய வெளிச்சுற்றிலே ஆடி வீதி எனப்படும் இந்த ஆடி வீதியிலே தான் திருவள்ளுவர் கழகம் உண்டு, சைவ சித்தாந்த சபை உண்டு, திருப்புகழ் சபை உண்டு, அலுவலகங்கள் உண்டு. ஏன்னா எல்லாரும் பார்த்துருப்பீங்க, திருக்கோவிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே முதல் பிரகாரமாக இருப்பது இந்த ஆடி வீதி தான். அதற்கு அப்பால உள்ளது அந்த கல் பைத்திருக்க த வீதி தான் சித்திரை வீதி. அதற்கு அப்பால உள்ள வீதி தான் ஆவணி மூல வீதி. இந்த வீதிக்கு மட்டும் ஏன் ஆவணி மூல வீதி என்று பேர் வந்ததுன்னா, ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தன்று சிவபெருமான் இந்த வீதியிலே குதிரையில் வந்தாராம். அதனால தான் இந்த வீதிக்கு மட்டும் ஆவணி மூல வீதி என்று பேரு. இந்த வீதிக்கு இன்னொரு பெயரு உண்டு, நகைக்கடை வீதி என்று பெயரும் உண்டு. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் நகைக்கடைக்கு மேலே இந்த தெற்காவணி மூல வீதியில இருக்கும். அதற்கு அப்பால் உள்ள வீதி தான் மாசி வீதி, தேர்முட்டி என்று சொல்லுவாங்க. ஏன்னா தேர் அந்த பகுதியில தான் நிற்கும். அதற்கடுத்தாப்புல உள்ள வீதி தான் வெளி வீதி எனப்படும். இது வெளிச்சாலைகளாக மதுரையிலே இருந்து பிற ஊர்களுக்கு போகக்கூடிய அந்த வழிகளாக அமைந்தது. இவ்வாறாக சிவபெருமானே தனக்கு உண்டான இருப்பிடத்திற்கு அவரே திருக்கோயில் அமைத்து திருவீதிகளை அமைத்த படலமாக நமக்கு இங்கே இருப்பது திருநகரம் கண்ட படலம். இதுதான் திருவிளையாடல் புராணத்திலே நமக்கு மூன்றாவது படலமாக அமைகிறது.